வணக்கம் நண்பர்களே. இந்திய இராணுவத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்கள் தேர்வு செய்ய போகிறாங்க. இராணுவ ஆள்சேர்ப்பு முகாம் தேர்வு அலுவலகம் தலைமையகம் சென்னையில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை பாரதி மைதானம் நெய்வேலியில் தான் இந்த ஆட்கள் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. ஸோ இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிக்கிறது, என்ன கல்வி தகுதி, எவ்வளோ சம்பளம் போன்ற விவரங்கள் முழுமையாக நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா subscribe பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் subscribe பண்ணுறதுனால உங்கள் மொபைலுக்கு அடுத்தடுத்த Job notification வந்து கொண்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிற தகவல் முழுமையாக கிடைக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா வீரர் தொழில்நுட்பம், வீரர் தொழில்நுட்பம் விண்வெளி ஆயுத பொருள் பரிசோதகர், வீரர் செவிலியர் உதவியாளர், வீரர் எழுத்தர் மற்றும் பண்டக சாலை காப்பாளர் தொழில்நுட்பம், வீரர் பொது சேவை மற்றும் வீரர் விற்பனையாளர் வகையினை தமிழ்நாட்டில் ஏழு மாவட்டங்கள், அதாவது கடலூரில் வேலூர், திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், விழுப்புரம், காஞ்சிபுரம் மற்றும் புதுச்சேரி இந்த இடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதி பாரதி மைதானத்தில் சென்னை தலைமையிடமாக ஆள் சேர்ப்பு குழுமத்தில் தலைமை சென்னை தலைமையிடம் ஆள் சேர்ப்பு அலுவலகத்தில் ஆள் முகாம் நடத்தப்பட உள்ளது. விண்ணப்பதாரர் எல்லாமே ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். Official website W W W dot join Indian army dot nic dot in மூலம் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு ஆன்லைனில் நுழைவு அட்டை வழங்கப்படும். ஆள் சேர்ப்பு முகாமுக்கு நுழைவு அட்டை, விண்ணப்பம் மற்றும் நுழைவு அட்டையில் கூறப்பட்டுள்ள ஆவணங்கள் கொண்டு வருமாறு விண்ணப்பதாரருக்கு கூறப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. முகாமில் வரக்கூடிய நாள் மற்றும் கால நுழைவு அட்டையில் தெரிவிக்காத அஃபிஷியல் வெப்சைட்டில் தெரிவிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் நுழைவு அட்டையினை பெறலாம்ங்கிற தகவலும் கொடுத்துருக்காங்க. மோசமான காலநிலை காரணமாக சேதாரத்திலிருந்து காத்துக்கொள்ள நீர்காப்பு ஆவண உரை, பாதுகாப்பு உரை, நுழைவு அட்டை மற்றும் ஆவணங்களை எடுத்து வருமாறு அறிவுறுத்தப்படுகிறதுங்கிற விவரங்கள் சொல்லியிருக்காங்க. தேர்வு நிகழ்ச்சி நுழைவு அட்டையில் ஆவணங்கள், பரிசோதகர் உடல் தகுதி தேர்வு, உடல் தகுதி அளவு தேர்வுக்கான நாள் மற்றும் நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும்னு சொல்லியிருக்காங்க கால் லெட்டரில். அடுத்து விண்ணப்பதாரர் மருத்துவ சோதனை தேர்வு மையத்தில் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் முதன்மை மருத்துவ சோதனை நடைபெறுங்கிற தகவலும் கொடுத்துருக்காங்க. வீரர் தொழில்நுட்பம், வீரர் செவிலியர் உதவியாளர் மற்றும் எழுத்தர் பண்டக காப்பாளர் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா tenth plus two vocational subject பாடம் படித்த விண்ணப்பதாரர்கள் தகுதி பெறவில்லை. அவர்கள் தகுதி நிபந்தனை பற்றி நாலு டி அண்டு இயில் பத்தாம் வகுப்பில் தேவையான சதவீதம் பெற்றிருந்தால் அவர்கள் வேறு விற்பனையாளர் வீரர் பொதுப்பணி பதவிக்கு மனு செய்ய விண்ணப்பிக்கலாங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயதுக்குள் உள்ள விண்ணப்பதாரர்கள் அவரது பெற்றோர்களின் இசைவு சான்றினை கொண்டு வர வேண்டும். நீதிமன்ற அல்லது முத்திரைத்தாள் உறுதி ஆவண படிவம் அறிக்கையின்படி இணைக்கப்பட்டுள்ளது சொல்லியிருக்காங்க. ஸோ வயது கம்மியாக இருக்கிறது அப்படின்னால ஒப்புதலை பெறணும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பன்னாட்டு அளவில் மற்றும் மாநிலத்தில் தேசிய அளவில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பங்கு பெற்ற விளையாட்டு வீரர்கள், அதை ஒன்றாவது ரெண்டாவது நிலை பெறாவிட்டாலும் கூட ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் சொல்கிறாங்க, பொருள் குறிப்பிடப்பட்டுள்ள கொள்கையின்படி உடல் தகுதி தேர்வில் விலக்குக்கு தகுதியும் பொது நுழைவுத் தேர்வுக்கு போனஸ் மதிப்பெண்ணும் பின்னர் தேர்வு பெற்றால் பெற தகுதியும் உடையவராக உடல் தரத்தில் விலக்கு பெற விளையாட்டில் பட்டியலில் உள்ளவற்றிற்கு ஏற்பு செய்ய வலைதளம் அஃபிஷியல் வெப்சைட்டில் கவனம் ஈர்க்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. விளையாட்டு வீரர் உடல் தகுதி விலக்கு பெற தகுதியுடையவர் மற்றும் இந்த பொருள்கள் எடுக்கப்பட்ட கொள்கையின்படி நுழைவுத் தேர்வில் போனஸ் மதிப்பெண் வழங்கப்படுங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எல்லா முதுநிலை இளநிலை தேசிய போட்டி சான்று, சம்பந்தப்பட்ட தேசிய கூட்டமைப்பு, எல்லா மாநில மற்றும் மாவட்ட அளவு சான்று, எல்லா பல்கலைக்கழக அளவிலான சான்று, எல்லா பள்ளி அளவிலான சான்றுகள் விவரங்கள் கேட்டிருக்காங்க. எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. அதாவது வீரர் சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ஹைட்டு ஐம்பது இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எழுபத்தேழு சென்டிமீட்டர் அஞ்சு சென்டிமீட்டர் மார்பகம் விரிவடையணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா டென்த்து ப்ளஸ் டூ இளநிலை தேர்வு அறிவியல் இயற்பியல் ஃபஸ்ட் குரூப்பில் ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க் இருந்தால் போதும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீரர் தொழில்நுட்பம் வான் ஆயுத பொருள் ஆய்வாளர் நூற்றி அறுபத்தஞ்சு ஹைட்டு ஐம்பது வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு எழுபத்தேழு சென்டிமீட்டர் வந்து மார்பகம் இருக்கணும். எக்ஸ்பான்ஷனில் ஃபைவ். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குரூப் இருக்கணும் அப்படிங்கிற தகவல் fifty percent mark. Soldier nursing assistant நூற்றி அறுபத்தஞ்சு ஹைட்டு ஐம்பது வந்து வெயிட்டு, இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தேழு சென்டிமீட்டர் ப்ளஸ் அஞ்சு சென்டிமீட்டர் வந்து எக்ஸ்பான்ஷன் மார்பகம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க விரிவடையணுன்ட்டு. Tenth plus two intermediate pass in science with physics, chemistry, biology and English and with minimum fifty percent mark வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சோல்ஜர் ஜென்ரல் டியூட்டி, அது வீரர் பொதுப்பணிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தி ஆறு ஹைட்டு ஐம்பது வெயிட்டு எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர் மார்பகம் ஐந்து சென்டிமீட்டர் விரிவடைய வேண்டும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. Tenth forty five percent mark வாங்கியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விவரங்கள் கொடுத்த வீரர் பொதுப்பணித்துறை, ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்த்தோம். அடுத்து சோல்ஜர் டிராட்ஸ்மேன், அதாவது வீரர் விற்பனையாளர் நூற்றி அறுபத்தி ஆறு ஹைட்டு நாற்பத்தெட்டு வெயிட்டு எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் வந்து மார்பகம் இருக்கிற அளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஐந்து சென்டிமீட்டர் விரிவடையணும். இவங்களுக்கு எட்டாவது தேர்வு பெற்றிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பத்தாவது சாதாரண தகுதி, ஒட்டுமொத்த ஒட்டுமொத்தத்தில் நிபந்தனை இல்லை அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. Soldier clerk store keeper technical எதுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தெண்டு சென்டிமீட்டர் ஹைட்டு ஐம்பது சென்டிமீட்டர் வெயிட்டு எழுபத்தேழு சென்டிமீட்டர் மார்பக அளவு ஐந்து சென்டிமீட்டர் மார்பகம் வந்து விரிவடையணும்னு சொல்லியிருக்காங்க. Tenth plus two intermediate exam pass in any stream அப்படிங்கிற தகவல், ஆர்ட்ஸ் கம் காமர்ஸ் சயின்ஸ் போன்ற படித்தவர்கள் சிக்ஸ்டி பர்சன்ட் மார்க் இருக்கணுங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. வீர அதுதான். அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பில் ஜிபிஏ தர அமைப்பில் தேர்வு பெற்ற விண்ணப்பதாரர்கள் சம்மந்தப்பட்ட கழகத்தில் பெறப்பட்ட மதிப்பெண் காட்டும் அட்டையை எடுத்து வருமாறு கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணுங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஏஜ் குரூப் கொடுத்துருக்காங்க. சோல்ஜர் டெக்னிக்கல் சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு டு ஆறு பதினேழு வயது ஆறு மாதம் அது இருபத்தி மூணு வயதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Soldier clerk store soldier store keeper டெக்னிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு வயதுக்குள்ளே இருக்கணும். எல்லாருக்குமே வந்து இருபத்தி மூணு வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதர் கண்டிஷன் விவரங்கள் கொடுத்துருக்காங்க.
இதில் என்ன சொல்லியிருக்காங்க, டாட்டு தேர்வின் போது இராணுவ இந்திய இராணுவத்தில் சேர மருத்துவ ரீதியான விண்ணப்பதாரர்கள் தகுதி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இருபத்தொரு வயது கீழ் உள்ள விண்ணப்பதாரர்கள், திருமணமாகாத விண்ணப்பதாரர்கள் மட்டுமே இந்திய இராணுவத்தில் சேர்த்துக் கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. டாட்டு அதாவது நிரந்தரமான உடல் டாட்டுக்கள் முன் கையில் உள்ள பகுதிகள், அதாவது மணிக்கட்டுக்கள், தோள் பகுதி வரை உள்ள பகுதிகள் மற்றும் கையின் பின்புறம், உள்ளங்கையில் பின்புறம் மட்டும் அனுமதிக்கப்படும். உடலில் பிற எந்த பாகத்திலும் நிரந்தர டாட்டுக்கள் இருந்தால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷனோட அஃபிஷியல் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. W W dot join India army dot nic dot இன்ங்கிற இணையதளத்தில் ஒம்பது நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது முதல் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது முதல் இந்த இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அஃபிஷியல் வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை லாகின்ல பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணி கண்டினியூ பண்ணி ஃபில்அப் டீட்டெயில் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. அப்புறம் திரும்ப லாகின் பண்ணி டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணுங்கள். கேட்டகரியில் போய்ட்டு ஒரு எலிஜிபிள் படித்து பாருங்கள். ரீடு இன்ஸ்ட்ரக்ஷன், பர்சனல் இன்ஃபர்மேஷனை ஃபுல் ஃபில்அப் பண்ணுங்கள். சேவ் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். கம்யூனிகேஷன் டீட்டெயிலும் சேவ் பண்ணிட்டு கம்யூனிகேட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் டீட்டெயில், என்சிசி சம்மந்தப்பட்டதை சேவ் பண்ணி என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் எஜுகேஷனோட டீட்டெயில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மார்க் ஷீட் ஆல் சப்ஜெக்டோட விவரங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் enter mark all subject, summary of your information submit பண்ணிக்கோங்க. ரோல் நம்பர் ஜென்ரேட் ஆயிரும். லாகின் வந்து ten to fifteen days prior to first day of the rally to download and print admit card வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த விவரங்கள் இப்படி தான் ஃபில்லப் பண்ணுங்கிறது முழு தகவலையுமே கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜர் விவரம் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு kilometre up to five minutes thirty second first குரூப்புக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அறுபது மார்க் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்டி மினிட்ஸ் தேர்ட்டி ஒன் செகண்டுக்கு வந்தீங்கன்னா five minutes to forty five செகண்டுக்குள்ளே வந்தீங்கன்னா செகண்டுக்கு வந்து நாற்பத்தெட்டு மார்க் சொல்லியிருக்காங்க. ஃபுல்லப்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டென் ஃபுல்லப்ஸுக்கு நாற்பது மார்க், ஒம்பது ஃபுல்லப்ஸுக்கு முப்பத்தி மூணு, எட்டு ஃபுல்லப்ஸுக்கு இருபத்தி ஏழு, ஏழு ஃபுல்லப்ஸுக்கு இருபத்தி ஒன்று, ஆறு ஃபுல்லப்ஸுக்கு பதினாறு, லெஸ் தென் சிக்ஸாக இருந்தால் ஃபெயில் சொல்லியிருக்காங்க. Arm leg should be straight, feet join with toes pointing டா டவுன்வர்ட் சொல்லியிருக்காங்க. அந்த விவரங்களை படித்து பார்த்துங்க. நைன் ஃபீட்டு டிச் இது போன்ற விவரங்களை கொடுத்துருக்காங்க. ஜிக்ஸாக் பேலன்ஸ் போன்ற விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னா பத்தி நாலு பாரால வந்து நாலு என்ன சொல்லியிருக்காங்களா, தரப்பட்ட வகைக்கான தேர்வு அடிப்படையில் தகுதி இருக்குது சொல்லியிருக்காங்க. மெடிக்கலோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. தேர்வு மையத்தில் மருத்துவ குழுவால் தரப்பட்ட நாட்களில் மருத்துவ நடைபெறும் சொல்லியிருக்காங்க. மூன்று பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தில் குறிப்பிட்ட குறிப்பிடப்பட்ட மருத்துவமனையில் சிறப்பு மருத்துவர் முன்பு ஆஜராக வேண்டும். மருத்துவ சோதனைக்கு மற்றும் அனுப்பப்படும் நூற்றி ஐம்பது நாட்களுக்கு அல்லது மேலே தாண்டிலாம் மருத்துவ பரிசோதனை மீள மேலே செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விவரங்கள்லாம் படிச்சுக்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். பொது நுழைவுத் தேர்வு பற்றி சொல்லியிருக்காங்க. ஓஎம்ஆர் எக்ஸாம் தான் எக்ஸாம் இருக்கும் போன்ற விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க.
என்ன டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வு மையத்தின் நாளன்று நிகழ்ச்சி நிரல் படி கீழ்கண்ட ஆவணங்கள் அசலில் விண்ணப்பதாரர் கொண்டு வர வேண்டும் சொல்லியிருக்காங்க. வரிசையாக ஆவணங்கள் முறையாக அடுக்கப்பட்டு கோப்பு உரையில் ஆங்கிலத்தில் பெயர் முத்திரைத்தாள் பதிவு பெற்ற அதிகாரிகளால் ஒப்பம் செய்யப்பட்ட நகல் ஒரு தொகுதியுடன் இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. அவர் சான்று, மதிப்பெண் பட்டியல், பெயர் பொருத்தம், பிறந்தநாள், பெற்றோர் பெயர், பள்ளி மற்றும் பிற விவரங்கள், பல்வேறு சான்றுகள் விண்ணப்பதாரர் சரிபார்க்க வேண்டும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டு, நுழைவுச் சீட்டு, ஃபோட்டோகிராஃப், கல்வி தகுதிக்கான சான்றிதழ், இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க. Native certificate, caste certificate, religion certificate, school character certificate, unmarried certificate, no involvement certificate, detail of previous rally, இதை பற்றி எல்லா சர்டிஃபிகேட்டும் கேட்குறாங்க. லே ரிலேஷன்ஷிப் சர்டிஃபிகேட்டு, என்சிசி சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்துகிட்டு போகணுங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. Transfer certificate, Aadhaar card, PAN card போன்ற விவரங்கள்லாம் எடுத்துகிட்டு வரணும். சன் ஆஃப் சர்வீஸ் மேனாக இருந்துச்சுன்னா, எக்ஸ் சர்வீஸ் மேன் இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் இன்க்ளூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ரிலாக்ஸேஷன் இன் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டோட விவரங்களும் கொடுத்துருக்காங்க. அறிவு சில அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த விவரங்கள்லாம் படித்து பார்த்துக்கோங்க. எல்லா விண்ணப்பதாரருக்கும் எச்சரிக்கைன்னு சொல்லி ஸோ டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அந்த விவரங்கள் எல்லாத்தையும் ஒன்று விடாமல் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஸோ ஃபார்மோட டீட்டெயிலெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த விவரங்கள்லாம் பார்த்துக்குங்க. ஸோ இந்த ஃபோட்டோ ஒட்டி இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டாலாம் ஃபில்அப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃபார்மெட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ அதனால் ஸ்க்ரீனில் ஓடுறது அப்படி பாருங்கள். நேட்டிவ்ஸ் ஒரு ஒரு இடத்து நேட்டிவ் சிக்னேச்சர் வந்து ஃபில்லப் பண்ணி டேட்டாலாம் என்ட்ரி பண்ணிட்டு கொடுத்துருங்க. திருமணமாக அதற்கான சான்றுக்கான எப்படி இருக்கும் ஃபார்மெட்டு தான். இந்த ஃபார்மெட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணி சைன் வாங்கி நீங்கள் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் உறுதி ஆவண படிவம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனோட ஃபார்மேட் இப்படி தான் இருக்கும். ஸோ ஓகே நண்பர்களே, இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க ஆர்வம் இருக்கிறவங்க விண்ணப்பிங்க. நீங்கள் மட்டும் விண்ணப்பிங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களையும் சேர்த்து விண்ணப்பம் பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் அவங்களையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் சேர்த்துக்குங்க. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ எண்டில் பார்த்தீங்கன்னா நாலு Job notification இருக்கும். அந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவையும் பார்த்துட்டு அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.